ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிவ்அவே இருக்குது. ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒருத்தங்களுக்கு கிவ்அவே இருக்குது. எல்லா வாரத்துலேயுமே இருக்குது, ஓகேங்களா? சனிக்கிழமை வந்து என்ன கிஃப்ட் அப்படிங்கிறத சொல்லிடுவேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து யார் வின்னர் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிடுவேன். அவங்க காண்டாக்ட் பண்ணிட்டாங்கன்னா மண்டையே வந்து அந்த பார்சலை வந்து சாரி அந்த பீஸை வந்து டிஸ்பேச் பண்ணிடுவேன், ஓகேங்களா? இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் கிவ்அவேக்கு என்ன பண்ணணுன்னா, நீங்கள் எல்லா வீடியோக்கும் வந்து கமெண்ட் பண்ணணும். ஒரு நாளைக்கு மூணு லாங் வீடியோ வருதுன்னா கண்டிப்பாக அந்த லாங் வீடியோ எல்லாத்துக்கும் கமெண்ட் பண்ணணும். எல்லா வீடியோக்கும் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்கிறத பார்த்து தான் வந்து கிவ்அவே வின்னர் சூஸ் பண்ணுவோம். அண்ட் ஒருத்தங்களுக்கு கிவ்அவே கிஃப்ட்டு ப்ளஸ் ஃபோர் மெம்பர்ஸுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரும் கொடுப்போம். அதனால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸுங்கிறதுனால அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து வாட்ஸ்அப் என்கொயரி நம்பர், ஓகேங்களா? அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க புதுசாக பார்க்குறவங்க. ஏன்னா வந்து நீங்கள் லைக் கொடுக்க கொடுக்க ஒரு வியூஸ் அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு ஹாரம்ங்க, மிடாரம். ரொம்ப அழகான ஒரு ஹாரம். தெரியுதுங்களா குவாலிட்டி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸ்டோன்ஸ் குவாலிட்டி பாருங்கள், premium quality A D stone with earrings. உங்களுக்கு பேக்கில் ரோப் வந்துடும். செயின் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா. எவ்வளோ அழகான ஒரு ஹாரம், சூப்பரான ஹாரம். ஆல்ரெடி லைவில் காமிச்சிருந்தேன். ஸோ லைவ் வந்து எல்லோரும் பார்த்தாங்களான்னு தெரியல, அதனால தான் நான் மறுபடியும் வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டி ஹாரம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஒன் ஃபைவ் வரும் பேக் ரோப்போடு சேர்த்து. செயின் வேணும்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா. இந்த அளவுக்கு லென்த் வருது உங்களுக்கு. செயின் வேணும்னா thirty five rupees extra. Back ரோப்போடு சேர்த்து உங்களுக்கு செவன் ஒன் ஃபைவ் வரும், ஓகேங்களா? ரோப்போடு சேர்த்து செவன் ஒன் ஃபைவ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செவன் ஒன் ஃபைவ் வருது, ஓகேங்களா? இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். சூப்பரான ஒரு quality, premium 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 quality மிட்டாரம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இயரிங்ஸும் வந்து அதுக்கு மேட்சிங்காக கொடுத்துருக்காங்க. சாரீஸ் வியர் பண்ணிவிட்டு இது ஒன்று போட்டாலே போதும், உங்களுக்கு கிராண்ட் லுக் கிடைக்கும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க டக்குன்னு. கிவ்அவே இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அண்ட் இன்னொரு நெக் பீஸ் நான் காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது இந்த நெக் பீஸ். நல்ல ஒரு ரெட் கலரில், டார்க் ரெட் கலரில் தெரியுதுங்களா? செம்ம குவாலிட்டிங்க, ப்ரீமியம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த செட்டு பிடிக்கலன்னு யாருமே சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. ஸோ இது கழுத்தில் போடும்போது உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ பாதி தான் தெரியுதா? இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த செட்டு. அண்ட் அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸும் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் வரும் ப்ரைஸு. ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் வரும் வித் ரோப்போட. செயின் வந்து thirty five rupees extra. Four fifty five ஓகேங்களா? Four fifty five. Shipping fifty Tamil Nadu, other ஸ்டேட்டுக்கு eighty rupees. Four fifty five price. Fifty rupees தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு eighty rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் இருக்குது. இதில் வந்து இந்த கலர் கூட இருக்குது. நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். சேம் ப்ரைஸ் தான் எல்லா கலர்ஸும். ஒருவேளை உங்களுக்கு இதோட ஃபுல் வியூ தேவைப்பட்டுச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் போடுங்க, நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. அண்ட் இந்த டூ சிக்ஸ்டி நெக் பீஸை மாதிரி ஒரு நெக் பீஸ், பட் வந்து இது வந்து உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இதில் ஒரே ஒரு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவிலும் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. பட் வந்து பெண்டன் வந்து இதுலேயுமே பெண்டன் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் நீங்கள். அது பெண்டன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த டூ சிக்ஸ்டி பார்த்தோம் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த பாருங்கள், பெண்டன் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இயரிங்ஸ் வந்து அழகாக ஸ்டட் டைப்லேயே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் வரும். ஷிப்பிங் ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு eighty rupees. Two seven five shipping fifty Tamil Nadu, other ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுவுமே லைவில் காமிச்சிருந்தேன். கடா கடா பாருங்களேன், ப்ரீமியம் குவாலிட்டி ஏடி ஸ்டோன் கடா. இன் இதுலேருந்து இங்கே வரைக்கும் ஸ்டோன் இருக்குது. இது வந்து ஓவல் ஷேப்பாக இருக்குது உங்களுக்கு, ஓப்பனபிள் ஓகேங்களா? இந்த மாதிரி நான் என் கையில் போட்டு காமிக்கிறேன், இப்படி காமிக்கிறேன். இப்படி போட்டுட்டு க்ளோஸ் பண்ணால் போதும்.
நீங்கள் வந்து இந்த பக்கம் பார்த்து போடுறீங்கன்னா இப்படி போட்டு ப பண்ணுங்கள். அப்படி இல்லை நீங்கள் இப்படி போடுறீங்கன்னா ரிமூவ் பண்ணிகிட்டே போடுங்க. இப்படி ஓவல் ஷேப்பாக இருக்கிறதுனால இப்படி திருப்பும்போது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். மற்றபடி இது சூப்பர் சூப்பரான ஒரு கடா. இதோட ப்ரைஸும் நான் ஷேர் பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடா ப்ரைஸு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். கடா ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி வரும். ஸோ இப்படி வச்சு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ ஃபிஃப்டி வரும். ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். வேணும்னா உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் தான் இருக்குன்னு லைவ்லேயுமே சொன்னேன், இப்போவுமே சொல்கிறேன். Record video. So availability check பண்ணிவிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாதீங்க. லைக் கொடுத்துருங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. தென் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதர் வீடியோஸும் போய் பாருங்கள். Thank you.